பவுலின் தன்னார்வம் ஒன்று. தன்னார்வம் என்பது தானாக முன்வந்து ஏதாவது பேசுவது அல்லது ஏதாவது செயல்களை செய்வதுதான் தன்னார்வம். அப்படித்தான் பவுல் இன்று தனது தன்னார்வத்தை வெளிப்படுத்துகின்றார். அவர் ஓர் இடத்திற்கு செல்கின்றார். அங்கு ஒரு தொழுகை கூடத்தில் அமர்ந்திருக்கிறார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்கள் தலைவர் யாராவது ஏதாவது சொல்வதாக இருந்தால் சொல்லலாம் என்று சொல்லிய பொழுது உடனடியாக அவர் கைகளை உயர்த்தி நான் பேச விரும்புகிறேன் என்று தனது தன்னார்வத்தை வெளிப்படுத்துகின்றார். தன்னார்வம் என்பது ஒருவருடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒன்று. அதை எந்த இடத்தில் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்தினால் அவருக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது விளையும் என்பதை தான் இன்றைய முதல் வாசகத்திலிருந்து நாம் காண்கின்றோம். இந்த தன்னார்வத்தில் எடுத்த எடுப்பிலேயே தான் எதற்காக வந்தேன் என்பதை பற்றியெல்லாம் பவுல் எடுத்துரைக்கவே இல்லை. அதற்கு தனது தன்னார்வத்தை எப்படி தயாரிக்க வேண்டுமோ அப்படி தயாரிக்கின்றார். அப்படி தயாரித்ததுதான் பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டின் தொடக்கம் வரை, இறைவாக்கினர் நூல்கள் வரை என்னென்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, அதிலும் குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை பற்றி என்னென்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு தயாரிப்பாக எடுத்துரைக்கின்றார் அந்த தொழுகை கூடத்தில். இது எதற்கு தெரியுமா? ஒருவேளை தான் அறிவிக்க வந்ததே நற்செய்தியை பற்றித்தான், இயேசு கிறிஸ்துவை பற்றித்தான் என்று உணர்ந்திருந்தால், ஒருவேளை அதை செய்திருந்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போயிருக்கலாம். அவர் அமர்ந்திருந்தது தொழுகை கூடம். தொழுகை கூடம் என்பது பழைய ஏற்பாட்டு காலத்தில் யூதர்களுக்காக அமைக்கப்பட்ட ஒன்று. அப்படி என்றால் அவர்கள் எதை பற்றித்தான் எதிர்பார்ப்பார்கள்? தொழுகை கூடத்தில் நிச்சயமாக இறைவாக்கின நூல்களை பற்றியும் படைப்பை பற்றியும் தான் எதிர்பார்ப்பார்கள். இதை அவர் புரிந்து கொண்டதால் தான் தொடக்கத்திலிருந்து இறைவாக்கின நூல்கள் வரை எல்லாவற்றையும் எடுத்துக்கூறி அதில் இயேசுவை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தயாரிப்பாக எடுத்து கூறினார். அன்பார்ந்தவர்களே, நாமும் தன்னார்வ மனம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தன்னார்வத்தில் மிக மிக முக்கியமான முதல் படி, தன்னார்வம் செய்யும் போது நமக்கு முன்பாக இருப்பவர்களை நாம் தயாரிப்பது. இந்த தயாரிப்பை பவுலிடமிருந்து இன்று கற்றுக்கொண்டோம். தயாரிப்பை நல்ல விதத்தில் செயல்படுத்தி தன்னார்வ செயல்களையும் செயல்படுத்த ஆரம்பிப்போம்.